வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவை வெளியிடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரச கந்தக இது சேர்த்து வந்து நம்ம மெட்டலாக வந்து எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். இது வந்து கட்டின கந்தகம். இதுக்கு முன்னே வந்து இதனுடைய பதிவு வந்து நம்ம விட்டிருந்தோம். இந்த கட்டின கந்தகத்தோட ரசம் ரெண்டும் சேர்த்து அரைச்சி நம்ம வந்து இதுக்கு மூலிகை கவசம் பண்ணி ஒரு 500லேருந்து 1000 வெரைட்டி வரைக்கும் வைக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய எடை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வெரைட்டி வந்து வைக்கலாம். இது வந்து ஒரு 800 வெரைட்டி அளவுக்கு நான் வந்து அடுக்கி வந்து புடம் போட போகிறேன். இப்போ வந்து இது எலுமிச்சை சாறு விட்டு அரைச்சாலே போதும். அதாவது கட்டின கந்தகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதரசத்தை வந்து ஓட விடாமல் தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. ரெண்டும் இணைஞ்சி நமக்கு வந்து ஒரு உலோக தன்மையாக மாறக்கூடிய சாத்தியங்கள் வந்து அதிகமாக இந்த கந்தகம் கட்டினத்துக்கு அப்புறம் இருக்குது. இது எப்படி உலோகமாக மாறுதுன்னதையும் இந்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். கந்தகம் வந்து 50 கிராம், ரசம் வந்து பார்த்திங்கன்னா அதே அளவு 50 கிராம். இப்போ வந்து கந்தகத்தை வந்து பவுட்ரு அரைச்சிருக்கோம். இப்போ அதில் ரசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சோம்னா கருப்பாக மாறும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக கருப்பாக மாறி இருக்கும். இப்போ நம்ம எலுமிச்சை சாறு விட்டு பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். எலுமிச்சை சாறு விட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு வந்து நம்ம கரெக்டாக நல்லா அரைக்கணும். அரைச்சி நல்லா உருண்டையாக வெயிலில் காய வச்சுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு இப்போது இந்த அளவுக்கு உருண்டையாக செய்து இதுக்கு மேலே வந்து மண் சீலை வந்து ஒரு 3 செஞ்சுக்கலாம். 3 மண் சீலை செஞ்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 800 வெரைட்டியில் நம்ம வந்து இதை புடம் போட்டு எடுத்தோம்னா நமக்கு கருப்பாக வந்து உள்ளே இருக்கும். அதை எடுத்து உருவினோம்னா நமக்கு மெட்டல் வந்து கிடைக்கும்.
இது வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மண் சிலை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1000 வெரைட்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் வந்து 2 அடி ஆழம், 2.5 அடி அகலத்துக்கு நம்ம வந்து இந்த பள்ளம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பள்ளத்தில் வந்து 700 வெரைட்டி வந்து நம்ம அடக்கியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த மருந்தை வந்து வைக்கலாம். அதாச்சும் கந்தக ரசத்தை வந்து வைக்கலாம். சீலை பண்ணது நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளம் அளவுக்கு அப்படியே முழுமையாக நமக்கு வந்து இந்த வெரைட்டி வந்து அடங்கியிருக்கு. 1000 வெரைட்டியோ. இதுதான் வந்து கெஜ போடணும் சொல்லுவோம்.
இந்த மாதிரி எரிய மாட்டேங்குது. இது மொத்தமாக எரிஞ்சு அடங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் ஆகும். 2லேருந்து 3 நாள் ஆகும். ஆறுனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்றதையும் நான் எடுத்து காட்டுறேன். போதும். 1000 வெரைட்டி வச்சு நம்ம வந்து புடம் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 10 மணி ஆகுது. புடம் வந்து நல்லா எரிஞ்சிட்ருக்கு. ஒரு மதியம் ஒரு 3 மணிக்கு வந்து இந்த புடத்தை வச்சுது. இப்போ நைட்டு 10 மணி ஆகுது, நல்லா எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த புடத்தை வந்து பிரித்ததுக்கப்புறம் இது மண் சிலை பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்கும் நமக்கான ரசம். இப்போ இதை நம்ம வந்து உருகி எடுத்துக்கலாம். இப்போ சுண்ணத்தை சேர்த்து உருகணும்னா நமக்கு ரசம் மெட்டல் வந்து முழுமையாக கிடைச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசம் மெட்டல் வந்து செய்ய போகிறோம். புடம் போட்டது இது வந்து வெங்காரம் தான், வேறு எதுவும் இல்லை.
இப்போ இதை உருகி எடுத்ததுக்கப்புறம் ரசம் METAL வந்து எப்படி இருக்குன்னதையும் பார்க்கலாம்.